இப்போ உங்களுக்கு என்ன சேலஞ்சஸ் இருக்கு ஸ்ரீ? இப்ப இந்த மாதிரி பெட்ஸ் எல்லாத்தையும் வச்சு பராமரிக்கிறீங்க. இப்ப ஒரு ஒரு மாசம் லீவ்ல போறாங்க, ஒன் வீக் லீவ்ல போறாங்க, இல்லாட்டி வேலைக்கு போறவங்க காலையில கொண்டு வந்து உங்கள்ட்ட அந்த பெட்ஸை விட்டுட்டு போவாங்க. நீங்க என்ன மாதிரியான சேலஞ்சஸ வந்து எதிர்நோக்குறீங்க?
அதாவது அபி, மெயின் சேலஞ்சுன்னு சொல்ல போனா இப்ப இப்ப வந்து ஆக்சுவலா பார்க்க போறேன், எனக்கு கொஞ்சம் இந்த இது கொஞ்சம் ஃபார்முலேட் ஆயிருக்கு. முன்ன வந்து எனக்கு இருந்த பெரிய பிரச்சனை என்னன்னா ஒவ்வொரு நாய்களுடைய பழக்க வழக்கங்கள். அப்ப சில வர்ற மெஜாரிட்டி வந்து ஒரு பேசிக் எந்த விதமான பழக்க வழக்கமும் இல்லாம தான் என்கிட்ட வரும். இப்ப வர்றப்போ இதுகளை பராமரிக்கிறது அதை விட பெரிய பிரச்சனையா இருக்கும். அப்ப இதுலதான் நாய் சண்டைகள் வர்றது ஒவ்வொன்றும். அப்ப இதுல வந்து நான் வந்து ட்ரெயின் பண்ணி அந்த பேசிக் இதுகளை வந்து நான் இது பண்ணாலும் ஓனர்ஸ் அதை ஃபாலோ பண்ணாட்டியும் அவ்வளவுதான். அது வந்து சும்மா அந்த அரிசி எடுத்து ஆத்துல போட்ட போட்ட கதை மாதிரி தான் ஆகும். ஸோ இதுதான் நான் மெயினா ஃபேஸ் பண்ற சேலஞ்ச். அதான் ஓனர்ஸுடைய responsibility, basic knowledge in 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 looking after a pet. அந்த இதுகள் இல்லாதப்போ எனக்கு வந்து அது டபுள் லோட் ஆகிரும். எனக்கு சும்மா பாத்துக்கிறது ஒரு பக்கம் இருக்கும், பட் ட்ரைனிங்னு சொல்லி நான் இன்னொரு பக்கமா என் டைமை கண்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு மேஜர் சேலஞ்ச் ஆயிடுச்சு. ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நான் ஸ்ட்ரீம் லைன் பண்ணி இப்போ வந்து நான் ஓனர்ஸோட உட்காந்து பேசுறதுக்கு, அதுவும் எனக்கு சொல்ல போனா அதுவும் என் வாழ்க்கையில நான் படிச்சுக்கிட்ட ஒரு புது பாடம் தான். அவங்களோட உட்காந்து இந்த பிரச்சனைக்கு காரணம் இதுதான், இதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா? அப்ப எஸ் அவங்க புரிஞ்சுக்கிறேன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நான் அவங்கள நான் எடியூகேட் பண்றேன். நீங்க இப்படியெல்லாம் செஞ்சா இந்த பிரச்சனை வராது. ஏன் உங்க நாய் வந்து என்னட்ட நல்லா இருக்குது, உங்கள்ட்ட வந்து இப்படி இருக்குது? அப்ப நீங்க இதை இந்த பழக்க வழக்கங்களை நீங்களே திருத்தி கொண்டீங்கன்னா இந்த நாய் எங்க வேணாலும் போய் சந்தோஷமா இருக்கலாம். ஸோ இப்படி ஒரு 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 சிஸ்டமை டெவலப் பண்ணோன்னே இப்போ கொஞ்சம் ஈஸியா இருக்குது.
ம்.
ஆனா ஒரு காலத்துல அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னன்னா ஒவ்வொரு நாய்க்கும் ஒரு ஒரு பிரச்சனை. நான் ஒரு நாளைக்கு எட்டு பத்து நாய் வச்சு ஹேண்டில் பண்றப்போ பத்து நாயோட பிரச்சனையை நான் டீல் பண்றது நினைச்சு பாருங்க, ஈஸி இல்லை.
ம்.
ஏன்னா கொஞ்ச நேரத்துல இப்படின்னு கண்மூடி திறக்கிறதுக்குள்ள ஒரு சண்டை வரும். திடீர்னு பார்த்தா ஒண்ணு போய் ஏதாவது
இதே கதைய இதே கதைய நான் கேள்விப்பட்டிருக்கேன் முந்தி. என்ன?
சொல்லுங்க சொல்லுங்க, நான் கேட்டுட்டே இருக்கேன்.
வீட்டுக்கு வர்ற நேரத்துல அப்படி கேள்விப்படுவேன். ஐயோ! எத்தன நாய நான் வச்சு பார்த்திருக்க வேண்டியதுன்னு அங்க இருந்து உள்ள சொல்லிட்டு இருப்பாங்க வீட்ல.
ஆமா, அதாவது அது அந்த அம்மா அப்பா அந்த நாள்லயே சொல்லி அது கேட்டு கேட்டு எனக்கு காது இதாயிருச்சு.
<laughs>
இப்ப சொல்றப்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா ஆக்சுவலா நாயை தானே வச்சு பாத்துக்கிறோம், அதுதானே எங்களோட தொழிலா இருக்கு அப்படின்னு.
இந்த இப்போ ஸ்ரீ, இப்ப நீங்க காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த நாய்களோட இருந்து பேசிட்டு இருப்பீங்க. பேசுங்க. அது உங்களோட கம்யூனிகேட் பண்ணும். எனி சேஞ்சஸ் நீங்க உங்கள பார்ப்பீங்களா? அந்த ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் உங்களுக்குள்ள?
கட்டாயமா. அதாவது சில நேரம் நம்ம ரொம்ப அதாவது காலையில நம்ம வந்து நான் இந்த நாய்களோட பழகுற ஒரே, அதாவது என்னுடைய வாழ்க்கை இவங்களோட இருக்கிற ஒரே காரணத்தினால காலையில நான் எந்திரிச்சு என் மைண்டை ஃப்ரெஷ் ஆக்குவேன். என்னன்னா நாய்கள் வந்து அவங்களுடைய மூளை வந்து மோப்ப சக்தியில அறுபது நூற்றுக்கு அறுபது சதவிகிதம் கண்ட்ரோல் ஆகுது. அப்ப நம்ம வந்து ஒழுங்கான மைண்ட் ஸ்டேட்ல இல்லாட்டி அது நாயை சென்ஸ் பண்ணுச்சுன்னா அதுகளும் அதே மாதிரி தான் இருக்கும். அப்ப நான் வந்து எனக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கும். அப்ப நான் காலையில எந்திரிச்சு ஃப்ரெஷ் அப் ஆகி கொஞ்சம் மெடிடேட் பண்ணி அந்த என்னுடைய மைண்டை ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் இதுகளை வந்து நான் வந்து ட்ரைனிங் ஒவ்வொரு ஒரு இதுகள் எக்ஸசைசஸ்க்கு நான் கொண்டு போறப்போ எனக்கு தெரியுது எனக்கு ஒரு செல்ஃப் டிசிப்ளின் ஒன்று தேவை. அதான் நாய்கள் வந்து அந்த பிராணிகளின் உலகமே ஒரு டிசிப்ளினான உலகம். அதை நம்ம அதை உடைச்சு நாசமாக்குறது மனித உலகம் தான். அப்ப இதுகளோட இருக்கிறப்ப நான் படிச்சுக்கிட்ட ஒரு பெரிய விடயம் வந்து டிசிப்ளின், அதாவது கட்டுப்பாடு இருக்கணும். அந்த கட்டுப்பாட்டை நம்ம எப்படி நம்ம வந்து நம்மளை மைண்டை ப்ரோக்ராம் பண்ணி எப்படி ஃபோக்கஸ்டா இருக்கணும்ன்றதை வந்து நான் உண்மையை அவங்கள்ட்ட படிச்சுக்கிட்ட ஒரு பெரிய பாடம் அது.
எ எந்த பிரீட் வந்து ரொம்ப கஷ்டம் ட்ரெயின் பண்றதுக்கு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா?
இருக்கு. இப்ப சொல்லுவேன், ஃபார் எக்ஸாம்பிள் பீகிள்னு ஒரு பிரீட் இருக்குது. இப்ப ஏர்போர்ட்ல பாத்தீங்கன்னா இந்த சாப்பாடுகள், ட்ரக்ஸ் இது இதெல்லாம் ட்ராக் பண்றதுக்கு பீகிள்னு ஒரு பிரீட் இருக்குது. இது வந்து ஒரு ஸ்டபன் பிரீட். இதெல்லாம் பழைய காலத்து பிரீட். இப்ப ஏன்ஷியன்ட் பிரீட்ஸ் கொஞ்சம் இருக்குது, அதுகளை வந்து ட்ரெயின் பண்ணது கஷ்டம். இப்ப இப்ப ஒரு பீகிள், ஒரு ஹஸ்கி, இதுகெல்லாம் வந்து ஜென்ரலா ஒரு ஸ்டபன் கேரக்டர். அப்ப சரியான பொறுமை வேணும் உங்களை பழக்க வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஆனா அதே நேரத்துல இப்போ ஒரு இப்போ பீகிள்ன்றது ஒரு சின்ன சைஸ் நாய் தான். ஆனா அதை அதை வந்து கண்ட்ரோல் பண்றது சரியான கஷ்டம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராட்வாய்லர், ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட்ன்றது நாற்பது ஐம்பது கிலோ இருக்கிற நாய் வந்து அதை கண்ட்ரோல் பண்றது அதை விட லேசு. ஸோ சில பிரீட்ஸ் வந்து நம்மளுக்கு சூட் ஆகாது. அதுலதான் வந்து இப்ப நம்மளுக்கு மனசுல ஆசை இருந்தாலும் இந்த பிரீட் எடுத்து வளர்க்கணும்னு அவங்களுடைய ஸ்டபன் கேரக்டரிஸ்டிக்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணி ஈஸியா எங்களோட ஒத்துழைச்சு போற ஒரு நாயை சூஸ் பண்றது தான் பெஸ்ட். ஸோ எஸ், டெஃபினெட்லி கஷ்டமான பிரீட்ஸ்னு நிரம்ப இருக்குது. இது வந்து நான் சொன்னது ஒரு ஒன்று ரெண்டு எக்ஸாம்பிள் தான். பட் சில பிரீட்ஸ் வந்து அதாவது பழக்கவே முடியாதுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப டைம் எடுக்கும். நாங்க ஒரு மாசத்துல படிச்சு கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட இப்ப இந்த மாதிரி பிரீட்ஸுக்கெல்லாம் ஒரு மூணு நாலு மாசம் நாங்க ஸ்பெண்ட் பண்ணணும். சில ஆறு மாசம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
அதாவது நம்ம கணக்கு கணக்கு பாடத்துல நம்ம எப்படி இருந்தோமோ அந்த மாதிரி.
அந்த மாதிரி தான் இது ஒரு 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 இது. So yes, breed to breed அந்த இது இருக்கு. ஆனா நிரம்ப நான் இதை பார்த்தது வந்து ஏன்ஷியன்ட் பிரீட்ஸ் கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
ஏன்னா அவங்களுடைய அந்த வரலாறு பார்த்தீங்கன்னா அவங்க தனியாவே சுயமா இருந்து சிந்திச்சு இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒரு ஒரு வழிமுறையை அவங்க வளர்த்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மனித உலகத்துல போய் நம்ம மாத்த போறப்ப அவங்க ஈஸியா அக்செப்ட் பண்றது கிடையாது.
ம்.
அவங்களுக்கு அவங்க வந்து என்ன ரைட் ஓகே என்ன நான் இப்படி வாழ்ந்துட்டு அவங்களுக்கு அந்த இன்ஸ்டிங்க்ட் இருக்குது, நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட். இப்போ அந்த இன்ஸ்டிங்க்ட்ல வந்து டக்குன்னு விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்ப நம்ம ஃபோர்ஸ் யூஸ் பண்ண முடியாது, நம்ம பலவந்தமா இது பண்ண முடியாது. ஆனா அந்த நாயை புரிய வைக்கணும். ஸோ இதுக்குதான் சரியான பொறுமை தேவை.
ம். ஸோ ம் இப்போ அ நம்ம இன்னைக்கு நெறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம் வந்து. அ இப்போ ந- இங்க வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரியே நிறைய பேருக்கு வந்து ஒரு ஒரு- ஒரு ஆசை மட்டும்தான் இருக்கு. அதை பற்றின அறிவு குறைவா இருக்குது. அஹ் அதனால ஸ்ட்ரகிள் ஆக போறது நாங்க இல்ல, அந்த பெட் தான். அந்த அந்த நாய், ஒரு நாய் ஒண்ணு கொண்டு வரோம்னா அந்த நாய் தான் கஷ்டப்பட போகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிற நேரம், ஸோ இதை எப்படி வந்து அவங்க வந்து அதை வளர்த்து கொள்ளலாம்? என்ன மாதிரி இப்ப கூகுள்ல போயிட்டு தேடிக்கொள்ளலாம், இல்லாட்டி வந்து அஹ், இப்ப உங்ககிட்ட கூட சில பேர் வந்து கேட்கலாம், சில விஷயங்களை கேட்கணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமா நீங்க வந்து அஹ், எங்களுடைய இந்த சேனல்ல கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க அதுக்கு பதில் தருவீங்க.
கட்டாயமா நாங்க ஷேர் பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு எங்களுடைய நாலேஜை வந்து ஷேர் பண்ணி இந்த விலங்குகளும் மனிதரும் சேர்ந்து வாழக்கூடிய இந்த உலகம் ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷமான உலகமா இருக்கணும்னு தான் நாங்க ஆசைப்படுறோம். ஸோ டெஃபினட்டா யார் எந்த கேள்வி கேட்டாலும் நாங்களாம் பதில் சொல்றதுக்கு என்னைக்குமே ரெடியா இருக்கோம்.
ம்.
ஸோ அது போகாது நான் நினைக்கிறேன், இப்ப வந்து சில நாடுகள்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு உண்மையா நேரடியான அதுக்கு அந்த ஒரு ப்ரூஃப் ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு பெட் வளர்க்கறதுக்கு முதல் அது ஒரு சின்ன சர்டிபிகேட் கோர்ஸ் ஒன்று அது அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்டது.
ம்.
ஸோ நீங்க ஒரு பெட் வளர்க்கறதுக்கு முதல்ல அந்த சர்டிபிகேட் கோர்ஸை செஞ்சு அந்த கோர்ஸ்ல நீங்க தேர்ச்சி பெற்றதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த பெட்டை வாங்குறதுக்கு உரிமை இருக்கு. அப்ப சர்டிபிகேட் இருக்கணும் உங்க கையில, ரைட்டா? அது ஏன்னா அந்த சர்டிபிகேட்ல வேற ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு பேசிக் நாலேஜ்னு ஒண்ணு வருது. இப்ப இருக்கிற பிரச்சனையே பேசிக் நாலேஜ் இல்லாதனாலதான் இவ்வளவு பிரச்சனை அந்த நாயங்களோட, ரைட்டா? இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ நம்ம வீட்டுக்கு நம்ம நாய் நல்ல பொடியா நல்லா இருக்கிறான், ஆனா யாரும் வந்தா ஐயோ மேல பாஞ்சு கத்தி இது பண்ணி குலைச்சு ஐயோ வீடே ரணகலம் ஆயிருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஏன் நடக்குதுன்னு அவங்களே அவங்களுக்கே ஒரு க்ளூ இல்லை. இதை எப்படி நிறுத்தலாம்னு க்ளூ இல்லை, அதை எப்படி இதை என்கரேஜ் பண்ணிருக்க கூடிய கூடாதுன்ற க்ளூவும் கிடையாது. இதற்கான காரணம் வந்து பேசிக் நாலேஜ் இல்லாதது. அப்ப இந்த பேசிக் நாலேஜை எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் ஒரு நாயோ பூனையோ எதையோ வாங்குறத வாங்கிட்டு வளர்த்தாங்கன்னா உண்மையா அவங்களுடைய லைஃபும் ஈஸியா இருக்கும், அந்த பிராணிகளோட லைஃபும் அற்புதமா இருக்கும். இப்ப இதை வந்து எல்லாம் புரிஞ்சு கொள்ளணுன்றதுதான் ஒரு முக்கியமான இது. இது வந்து ஆக்சுவலா சொல்ல போனா இன்னைக்கு நீங்க சரி அந்த மிஸ்டேக்கை விட்டு பெட்டை வாங்கிட்டீங்க, இப்பயாவது ரிசர்ச் பண்ணி படிங்களேன், அதுவும் முக்கியம் தானே. ஏன் இன்னும் வந்து அந்த வேர்ல்ட் ஆஃப் இக்னரன்ஸ்ல வாழணும்னு நினைக்கிறீங்க? அதாவது எனக்கு இது இப்ப தெரிஞ்சுக்கிற ஆர்வம் எனக்கு கிடையாது, தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இல்லாட்டி இப்ப எதுக்கு அதை வளர்க்குறீங்க? ஸோ இதை வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் தங்களுக்குள்ளேயே அந்த கேள்வியை கேட்டுக்கணும். அது அதுதான் முக்கியம். கேள்வியை கேட்டு இன்னைக்கு அந்த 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 நாலேஜை எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம இன்டர்நெட்ல தேடலாம், தெரிஞ்சவங்கள்ட்ட பேசலாம். இப் அதாவது அது அந்த அதை தெரிஞ்சு கொள்ளணுன்ற ஆர்வம் இருந்துச்சுன்னா கட்டாயமா தெரிஞ்சு கொள்ளணும். இது ரொம்ப பேருக்கு இருக்கிற பிரச்சனை, அதை தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஆர்வம் அவங்களுக்கு இல்லை. இல்லை நான் இப்படிதான் நினைக்கிறேன், அது அப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.